உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது என்று வேதவசனம் சொல்லுகிறது. வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 தாம் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார், உயிர்த்தெழுந்தார். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உயிர்த்தெழுந்த திருநாள் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவர் கிருபையில நல்லா இருப்பீங்கன்னு கர்த்தருக்கு நம்புகிறேன். இந்த வருஷமும் இந்த தபசு நாட்களை கர்த்தர் கொடுத்து அந்த லெந்து நாட்களில் அநேகர் ஆவிக்குரிய காரியத்தில் வளருவதற்கும் கர்த்தரோடு கூட நெருங்கி ஜீவிப்பதற்கும் கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். இந்த உயிர்த்தெழுந்த திருநாளிலையும் வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை உங்க முன்னால வைக்கிறேன். மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம் இவ்வாறாக சொல்லப்படுகிறது. அவர் இங்கே இல்லை, தாம் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அவர் உயிர்த்தெழுந்தார், உயிர்த்தெழுந்தார். பாருங்க, எல்லா வார்த்தையை விட ஒரு வேறுபட்ட, ஒரு மாறுபட்ட ஒரு வார்த்தை வந்து உயிர்த்தெழுகிறது. பிறக்கிறது எல்லாரும் பிறக்கிறோம், எல்லாரும் பிறக்கிறோம், எல்லாரும் பிறந்தார்கள், தலைவர்கள் பிறந்தார்கள், பல தலைவர்கள் பிறந்தார்கள், எல்லாரும் பிறந்தார்கள், வாழ்ந்தார்கள், சாதித்தார்கள், சாதித்து காட்டினார்கள், சாதனையாளர்களாக இருந்தார்கள். ஆனால் எல்லாரும் மரித்தார்கள். எல்லா சாதனையாளர்களும் தலைவர்களும் தலை சிறந்தவர்களும் பிறந்தார்கள், வாழ்ந்தார்கள், சாதித்து காட்டினார்கள், ஒரு நாள் மரித்தார்கள். ஆனால் உயிர்த்தெழுந்ததில் முதற்பலனானவர் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் மட்டும்தான் உயிர்த்தெழுந்தார். எவ்வளவோ ஆளுமை மிக்க தலைவர்கள், பவர்ஃபுல் அதிகாரத்தில் இருந்தவங்கெல்லாம் மரித்து போனார்கள், அவங்க உயிர்த்தெழலை. இயேசு கிறிஸ்து மட்டும்தான் உயிர்த்தெழுந்தார். அப்போ இந்த உயிர்த்தெழுந்தார்னு சொன்னாலே அந்த வார்த்தை இயேசுவுக்கு மட்டும்தான் பொருந்தும். உங்களுக்கோ எனக்கோ அரசியல்வாதிகளுக்கோ பழுத்த பழம் போன்ற அரசியல் தலைவர்களுக்கோ ஆண்ட பரம்பரைக்கோ பொருந்தாது.
எல்லாரும் ஒரு நாள் மரித்தார்கள், ஆனால் யாரும் எழுந்திருக்கவில்லை. அதனால தான் அந்த வசனம் சொல்கிறது, அவர் இங்கே இல்லை, தாம் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். தாம் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். எனக்கு அருமையான தேவஜனமே, அப்போ நம்முடைய ஆண்டவர் மரித்தவர் அல்ல, மரித்து போனவர் அல்ல. மரித்தது உண்மை, ஆனால் அப்படியே அடக்கம் பண்ணப்பட்டு அவர் மாண்டு போனது உண்மை அல்ல. அவர் உயிர்த்தெழுந்தார். அதனால தான் அந்த வசனத்துல நீங்க லூக்காவில பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்டிருக்கிறது, உயிரோடு இருக்கிறவரை மரித்தோரிடத்தில் தேடுகிறது என்ன? உயிரோடு இருக்கிறவரை மரித்தோரிடத்தில் தேடுகிறது என்ன? நம்முடைய ஆண்டவர் உயிர்த்தெழுந்துட்டார். அவர் மரித்தவரிடத்தில் இனி நம்ம அவரை தேடக்கூடாது. அவர் உயிர்த்தெழுந்த ஆண்டவர். எனக்கு அருமையான தேவஜனமே, தாம் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். அப்படின்னா இந்த நாட்களில் அப்படி வாழ்க்கையில மரித்து போனவைகளை உயிர்த்தெழ வைக்க தேவனாலே கூடும். மரித்து போன ஆரோக்கியம், மரித்து போன பொருளாதாரம், மரித்து போன நிம்மதி, மரித்து போன சமாதானம், மரித்து போன எதிர்கால வாழ்க்கையை உயிர்த்தெழ செய்ய என் தேவனாலே கூடும். எவைகள் உங்களுடைய வாழ்க்கையில மரித்து போயிருக்கிறதோ அதை என் ஆண்டவர் இன்னைக்கு உயிர்த்தெழ செய்ய அவராலே கூடும். ஏன்னா அவர் உயிர்த்தெழுந்தவர், சொன்னபடியே உயிர்த்தெழுந்தவர். உயிர்த்தெழுந்த ஆண்டவரை நம்பி இருக்கிற உங்களையும் என்னையும் கர்த்தர் உயிர்ப்பிப்பார். எது எது மரித்த நிலையில காணப்படுகிறதோ அத்தனையும் இன்னைக்கு கர்த்தர் உயிர்த்தெழ வைப்பார். நீங்க கேட்க போறீங்க, ஆண்டவரே இந்த உயிர்த்தெழுந்த வல்லமை எனக்குள்ளே இறங்கி என் வாழ்க்கையில மரித்து போனவைகளை, என் வாழ்க்கையில என் வாழ்க்கையில செயலற்று கிடக்கிறவைகளை, கிடப்புல கிடக்கிறவைகளை இன்னைக்கு அதை உயிர்த்தெழ பண்ணுங்கப்பான்னு சொல்லி கேளுங்க. கர்த்தர் உயிர்த்தெழ பண்ணுவார். அப்படிப்பட்ட கிருபையை இந்த உயிர்த்தெழுந்த திருநாளில் கர்த்தர் உங்களுக்கும் எனக்கு தருவாராக. நாம் ஜெபிக்கலாமா? நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல உயிர்த்தெழுந்த திருநாளிலே ஆண்டவரே, தாம் சொன்னபடியே அவர் உயிர்த்தெழுந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவரே, இந்த நாட்களில் கூட நீங்கள் எங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன காரியங்களெல்லாம் சொல்லியிருக்கிறீங்களோ, எங்களுக்கு என்னென்ன ஆசீர்வாதங்களெல்லாம் வைத்திருக்கிறீர்களோ அத்தனையும் அத்தனையும் இந்த நாளிலே நீர் சொன்னபடியே எல்லாவற்றையும் உயிர்த்தெழ செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, மரணம் உம்மை கட்டி காக்க முடியவில்லை ஆண்டவரே. இந்த நாளிலும் கூட உயிர்த்தெழுந்த ஆண்டவரை நாங்கள் ஆராதிக்கிற பிள்ளைகள், உயிர்த்தெழுந்த ஆண்டவரை விசுவாசிக்கிற பிள்ளைகளுக்கு எவைகள் எவைகள் மரித்த நிலையில காணப்படுகிறதோ அத்தனையும் உயிர் பெற செய்வீராக.
கிருபைகள் பெருகட்டும், கிருபைகள் பெருகட்டும். இதிலும் பெரிதானவைகளை காண உதவி செய்யுங்கப்பா, உதவி செய்யுங்கப்பா, உதவி செய்யுங்கப்பா. உம்மையே நம்பி இருக்கிற பிள்ளைகளை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்ளுங்க. உயிர்த்தெழுந்த திருநாளின் ஆசீர்வாதம் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நிறைவாய் தங்குவதாக. நன்மை கிருபை தொடரட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, அவர் இங்கே இல்லை. அவர் தாம் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். உயிர்த்தெழுந்த ஆண்டவர் உங்க வாழ்க்கையிலும் மரித்தவைகளை அவர் உயிர் பெறச் செய்வார். God bless you.
சீயோன் குமாரத்தி, நீ எந்தன் சிநேகமே, உள்ளம் கையினில் வரைந்துள்ளே, உன்னை கைவிடேன் என்றுமே.